இந்து மதத்தில் முருகப்பெருமானுக்கு குறிப்பிடத்தக்க இடம் உண்டு. அவர் முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களால் வணங்கப்படுகிறார். எனவே அவர் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். முருகன் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகன். முருகன் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து தீப்பிழம்புகள் மூலம் ஆறு குழந்தைகளாக பிறந்தார். அவர் அடிப்படையில் கார்த்திகை பெண்களுடன் வளர்ந்தார். ஒருமுறை பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்து அவர்கள் ஆறு தலைகளுடன் ஒன்றாக ஆனார்கள். எனவே முருகன் ஆறுமுக என்று அழைக்கப்படுகிறார். கோயம்புத்தூர் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பிரசித்தி பெற்ற மற்றும் முக்கியமான கோவில்களில் ஒன்றான முருகன் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பின்னால் உள்ள வரலாற்றைப் பற்றி விரிவாக பார்ப்போம். மருதமலை முருகன் கோயம்புத்தூருக்கு மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மூச்சடைக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மருதமலையில் உள்ள அற்புதமான முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் பிரமிக்க வைக்கும் இயற்கை எழில் கொஞ்சும் பின்னணியில் அமைக்கப்பட்டுள்ள அற்புதமான கட்டிடக்கலையுடன் எந்தவொரு சுற்றுலா பயணிகளும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாகும். பன்னிரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோயில் இப்பகுதி முழுவதும் மலைகளின் மீது அமைந்துள்ள பல முருகன் கோவில்களில் ஒன்றாகும். சுற்றியுள்ள மலைத்தொடரின் அழகான ரம்மியமான காட்சிகளை நீங்கள் ரசிக்கலாம். இது பார்வையாளர்களை வெகுவாக ஈர்த்துள்ளது. இக்கோயிலுடன் தொடர்புடைய பல கட்டுக்கதைகள் மற்றும் புராணங்கள் உள்ளன. பாம்பாட்டி சித்தர் என்ற புகழ்பெற்ற பாம்பு வைத்தியா இருந்தார். துறவியான பாம்பாட்டி சித்தர் ஒரு காலத்தில் நம் அழகிய கோவில் இருக்கும் நிலங்களில் சுற்றித் திரிந்தார். மக்கள் அவரை பாம்பு மருத்துவர் என்று அழைக்கிறார்கள். ஒருமுறை நாகரத்தினம் என்ற பாம்பு இனத்தை தேடி மருதமலைக்கு வந்தார். சட்டை முனிவர் அவர் முன் தோன்றி உடலில் உள்ள பாம்பை குண்டலினி சக்தி கண்டுபிடிப்பதே பிறப்பின் நோக்கம் என்றும் பாம்புகளைத் தேடி காட்டில் அலைவது பயனற்றது என்றும் கூறினார். அவருடைய வார்த்தையை கேட்ட பாம்பாட்டி சித்தர் ஞானம் பெற்று பூமியில் எந்த உயிர்களையும் துன்புறுத்த மாட்டார் என்ற முடிவுக்கு வந்தார். மருதமலையில் முருகப்பெருமானை வணங்கி தியானத்தில் ஈடுபட்டார். அவர் தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமான் தனது மனைவிகளான வள்ளி, தெய்வானையுடன் அவர் முன் தோன்றி அவருக்கு ஞானம் அருளினார். பக்தர்கள் இவரை மருதமலை மாமணி என்று அழைக்கின்றனர் என்று புராணக்கதை கூறுகிறது. பின்னா பாம்பாட்டி சித்தருக்கும் காயவில் அமைக்கப்பட்டுள்ளது. பாம்பாட்டி சித்தா கோவில் பாம்பு வடிவில் இருக்கும் சிலையை தரிசிக்கலாம். மருதமலை முருகன் கோவிலில் தங்கம் மற்றும் வெள்ளியால் மூடப்பட்டு காட்சியளிக்கிறது. அர்த்த ஜாம பூஜையின் போது முருகப்பெருமான் தண்டபாணி வடிவில் வேட்டி அணிந்து காட்சியளிக்கிறது. கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் திறந்திருக்கும். இங்குள்ள கடவுள் சுப்பிரமணிய சுவாமி என்றும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. மருதமலை கோயில் ஒரு மலைப்பகுதியில் அமைந்துள்ளது மற்றும் இது சுமார் எண்ணூற்று முப்பத்தேழு படிகள் கொண்டது. கோயிலில் வரதராஜ பெருமாள் சன்னதி உள்ளது. பாம்பாட்டி சித்தர் சன்னதிக்கு செல்லும் வழியில் சப்த கன்னியர் சரணாலயம் அமைந்துள்ளது. சப்த கன்னியர் சன்னதியில் ஆடிப்பெருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.
இடும்பன் சரணாலயம் கோயிலுக்கு செல்லும் பாதையில் அமைந்துள்ளது மற்றும் இந்த சந்திப்பிற்கு எதிரே புலி வாகனம் உள்ளது. முருகப்பெருமான் அருளிய பாம்பாட்டி சித்தர் maruthamalai யில் முருகப்பெருமானுக்கு புதிய சிலை வடித்தார். பழனி முருகனைப் போலவே வலது கையில் கணுக்காலையும் இடுப்பில் இடது கையையும் கொண்ட இந்த முருகப்பெருமானின் சிலைக்கும் இரண்டு கரங்கள் உள்ளன. தலையின் பின்பகுதியில் குடுமி உள்ளது. அவர் காலில் ஒரு சொம்பு அணிந்துள்ளார். தினமும் அரச ஆபரண அலங்காரம், விபூதி காப்பு, சந்தனக்காப்பு அலங்காரம் என மூன்று விதமான அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். கார்த்திகை, தைப்பூசம் போன்ற விசேஷ நாட்களில் தங்கக்கவசம் அணிவார். அர்த்தஜாம பூஜையில் மட்டும் தண்டாயுதபாணி என்ற சுயரூபத்தில் ஆபரணமோ கிரீடமோ இல்லாமல் முக்காடு மட்டுமே அணிந்திருப்பதைக் காணலாம். பாம்பாட்டி சித்தர் சரணாலயம் பாறைகளின் நடுவில் உள்ள ஒரு குகையில் அமைந்துள்ளது. வலது கையில் மகுடியும் இடது கையில் குச்சியும் உள்ளது. அருகில் சிவலிங்கம் மற்றும் நாகர் சிலைகள் உள்ளன. முருகனுக்கு பூஜை முடிந்ததும் பாம்பாட்டி சித்தருக்கும் பூஜை நடக்கிறது. இந்து புராணங்களின்படி பாம்பாட்டி சித்தர் இன்றும் இங்கு முருகப்பெருமானை வழிபடுவதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய சன்னதியில் ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றுகிறார்கள். மறுநாள் கிண்ணத்தில் இந்த பால் குறைவாக இருக்கலாம். சித்தர் இந்த பாலை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு உள்ள தீர்த்தம் புகழ்பெற்றது. இந்த தீர்த்தம் மலையிலுள்ள மருத மரத்தின் அடியிலிருந்து தயாரிக்கப்படுவதாகவும் சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மருது சுனைமரங்கள் மற்றும் குணப்படுத்தும் பண்புகளைக் கொண்ட மூலிகைகள் உள்ளன. maruthamalai கோயிலுக்கு செல்லும் வழியில் மலையின் அடிவாரத்தில் சுயரூப விநாயகர் சன்னதி உள்ளது. அவருக்கு யானையின் தலை மட்டுமே உள்ளது, உடல் இல்லை. மலை மீதுள்ள முருகன் சன்னதியை நோக்கி தும்பிக்கையை நீட்டுகிறார். இதன் அருகே மற்றொரு விநாயகர் சிலை உள்ளது. சுயம்பு விநாயகருக்கு பூஜை செய்த பின் முக்கிய விநாயகருக்கு பூஜை நடக்கிறது. பக்தர்கள் முருகனை வழிபடும் முன் இந்த சுயம்பு விநாயகரை கண்டிப்பாக வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இராஜகோபுரத்தின் வழியே நேராக தண்டாயுதபாணி சந்நிதிக்குச் செல்கிறது. இராஜகோபுர நுழைவாயிலை தாண்டினால் கல்லாலான கொடிமரத்துக்கு முன் வலம்புரி விநாயகர், அவர் முன் வைக்கப்பட்டுள்ள பெரிய மயில்முக குத்துவிளக்கு, அடுத்து உலோகக் கொடிமரம், மயில்வாகனம், முன்மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் சந்நிதி, அர்த்தமண்டபத்தில் கருவறையின் நுழைவாயிலின் இருபுறத்திலும் விநாயகரும், இடப்புறம் வீரபத்திரரும், வலப்புறம் கருவறையில் தண்டத்துடன் காட்சி தரும் தண்டாயுதபாணி என இக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. வலம்புரி விநாயகரின் முன்னுள்ள மயில்முக விளக்கின் அடிப்புற ஆமை வடிவமும் அதனைத் தொடர்ந்த மேற்தண்டிலுள்ள பாம்பு உருவங்களும் குறிப்பிடத்தக்கவை. இது தனிப்பட்ட முருகன் கோயிலாக இருந்தாலும் இங்கு முருகன் சோமாஸ்கந்தனாக வெளிமண்டபத்தில் வலப்புறம் பட்டீசுவரர், இடப்புறம் மரகதாம்பிகை சந்நிதிகளுடன் உள்ளார். மரகதாம்பிகை சந்நிதிக்கு எதிராக வெளி மண்டபத்தில் நவகிரகங்கள் சந்நிதி அமைந்துள்ளது மற்றும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்கை, சண்டிகேசுவரர் ஆகியோருக்கும் வெளிமண்டபச் சுவற்றில் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன.
மலையின் அடிவாரத்திலிருந்து நடைப்பயணமாகச் செல்லும் போது பாதையின் தொடக்கத்தில் தான்தோன்றி விநாயகர் சந்நிதியும், சற்று மேலே சென்றால் இடும்பன் சந்நிதியும் அமைந்துள்ளன. மலையின் மீது சென்றதும் அங்கிருந்து கோயிலுக்கு செல்லும் இறுதிப் படிக்கட்டுகள் ஆதிமூலஸ்தானத்திற்கு நேரெதிராக உள்ளன. இப்பாதை வழி செல்பவர்கள் ஆதி மூலஸ்தானத்தில் சுயம்புவாக உள்ள சுப்பிரமணியர், வள்ளி, தெய்வானையையும் அதற்கடுத்து பஞ்சமுக விநாயகரையும் வழிபட்டபின் தண்டாயுதபாணி சந்நிதிக்குச் செல்லலாம்.